வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Adani Ports and Special Economic Zone ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை நம்ம செக் பண்ணும்போது ஒன் இயர் ஃபார்வர்ட் கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பிஇ க்ரோத் டிடிஎம் வந்து ஒன் பாயிண்ட் டூன்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி ரிலேட்டிவ் ரிட்டர்ன் NIFTY ஃபிஃப்டிக்கு லாஸ்ட் இயர் வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு வந்து கொடுத்துருக்குறாங்க, பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க, பாசிட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி மூணு. ஸோ ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு twenty percent to twenty two percent வந்து twenty three percent twenty to twenty three percent revenue க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் கியூ டூ வரைக்கும் இப்போ ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம கியூ டூக்கு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ நேராக நம்ம லெவல்ஸ்குள்ளே போயிடுவோம். லெவல்ஸ்குள்ளே போகும்போது நமக்கு வந்து இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி நானூற்றி ஆறு. பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் லெவல்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு, எண்ணூற்றி அறுபத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தி ஆறு. இதெல்லாம் நமக்கு சப்போர்ட் லெவல்ஸாக நம்ம மனசுக்குள்ள கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ கீழே வந்தது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இதை பிரேக் பண்ணியிருக்கிறாங்க, இப்போதைக்கு மேலே தான் பிரேக் பண்ணியிருக்கிறான். மேலே பிரேக் பண்ணி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸ், ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸ் லெவல்ஸாக நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது. இந்த ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதில் நம்ம வந்து இன்னும் முக்கியமாக பார்க்கணும்னா ப்ரீவியஸ் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இவன் ஹை ஹை வச்சது வந்து எப்போ வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க டிசம்பர் மாதம் தான் வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் தான் இவன் வந்து ஹை வச்சிருக்கிறான். ஸோ இப்போ அந்த இந்த காலகட்டங்களில் தான் வந்திருக்கு. லோ எப்போ வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து லோ வச்சிருக்கிறாங்க. இந்த டேட்டையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். சப்போஸ் இதே மாதிரியே ரிப்பீட் ஆகுது இந்த இந்த பேட்டர்ன் தான், அதாவது ஜனவரியில் லோ வச்சுட்டு டிசம்பரில் ஹை வைக்கிறதுங்கிறது ரெகுலர் பேட்டர்னா அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, சப்போஸ் அது ரெகுலர் பேட்டர்னாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு அதுவும் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறத பார்க்குறோம். இது நான் சொன்னது போன வருஷம் மாத்திரம்தான் அப்படி நடந்திருக்கு, நான் அதை வந்து செக் பண்ணலை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.